தன்னுடைய இரண்டாவது திருமணம் மற்றும் குழந்தையை குறித்து priyankadeshpande எமோஷன் பேச்சு. விஜய் தொலைக்காட்சியில் டிடிக்கு அடுத்தபடியாக நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பிரபலமானவர் VJ priyanka. இவரின் கலகலப்பான பேச்சு, தூய்மையான எண்ணங்கள், குழந்தை போன்ற சுபாவங்கள், நகைச்சுவை பேச்சு, குபீர் சிரிப்பு, பாடும் திறமை உள்ளிட்டவை மக்களை வெகுவாக கவர்ந்துவிட்டது. இன்று விஜய் தொலைக்காட்சியிலேயே தவிர்க்க முடியாத ஆங்கராக அங்கு தனக்கான இடத்தை ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார் priyanka. குறிப்பாக தனது நண்பன் மாகாபாவுடன் சேர்ந்து அவர் தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சி மக்கள் மத்தியில் மிகவும் ஃபேமஸ். priyanka தன்னுடன் வேலை பார்த்து வந்த பிரவீன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டு பின்னர் சில ஆண்டுகளிலேயே அவரை விட்டு பிரிந்து விட்டார். ஆனால் இதுவரை தனது விவாகரத்து பற்றி அவர் எங்குமே வெளிப்படையாக இன்னும் அறிவிக்கவில்லை. பொது இடங்களில் சில காலமாக கணவர் குறித்து எந்த வார்த்தையையும் பேசாமல் இருக்கிறார். இதனிடையே பிக் பாஸ் ஷோவில் பங்கேற்ற போது priyanka அதிக நெகட்டிவ் ட்ரோல்களைத்தான் பெற்றார். இருப்பினும் மீண்டும் தொகுப்பாளராக வந்து அவர் கலக்கினார். சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றில் priyanka தன்னுடைய அம்மாவுடன் கலந்து கொண்ட போது, என் மகள் திருமண வாழ்க்கை இப்படி ஆகிவிட்டது என வேதனையுடன் பேசியிருக்கிறார். இது குறித்து முதன்முறையாக வெளிப்படையாக பேசிய priyanka, தன்னுடைய கணவருடன் வாழ்ந்த நாட்கள் எனக்கு சந்தோஷமாகவே இல்லை, இதனால் நான் அவரை விட்டு பிரிந்து விட்டேன் என கூறியுள்ளார். என்னுடைய திருமண விஷயத்தில் தவறான முடிவு எடுத்து விட்டேன். மேலும் இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் பெரிய விஷயங்கள் என்னுடைய அம்மாவை எந்த விதத்திலும் வருத்தமடைய செய்யவே மாட்டேன் என கூறியுள்ளார். இந்நிலையில் தற்பொழுது சொல்ல வரும் தகவல் என்னவென்றால், ஒரு நிகழ்ச்சியில் தன் மனதிற்கு பிடித்த ஒவ்வொரு விஷயத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறேன். பிக் பாஸுக்கு செல்வது, மாடி வீடு கட்டுவது, சொகுசு கார் வாங்குவது எல்லாம் எனக்கும் வயசாகிட்டே போகுது. எனக்கும் குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை உள்ளது. என்னை யாராவது பயங்கரமா லவ் பண்ணணும், தாங்கு தாங்கணும் தாங்கணும், அது போன்ற நபருடன் வாழ்ந்து குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் என் தம்பி மகள் தான் என்னுடைய முழு சந்தோஷம். அவள்தான் என்னை மிகுந்த மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறாள் என மிகவும் எமோஷனலாக பேசியிருக்கிறார் priyanka. ஓகே நண்பர்களே, மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.